இவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு ஹஜ்ஜி வேலையை, ஹஜ்ஜி கடமை இவருக்கு மிச்சம் இல்ல அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி மொட்டையும் அடிக்கலாம். மொட்டை அடிக்கிறவரும் மொட்டை அடித்துக் கொள்ளலாம், அல்லது கொஞ்சம் முடியை வெட்டி விட்டுறவரை வெட்டி விட்டுக்கலாம். ஒரு அடையாளம் பார்த்தவங்களுக்கு இவர் ஹஜ்ஜி கடமை முடிச்சிட்டாரு, இன்னவருக்கு ஹஜ்ஜி கடமை மிச்சம் இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் அதை Islam செய்ய சொல்லுது. மொட்டை தான் அடிக்கணும்னு சொல்லல, பாதி பேர் தான் மொட்டை அடிப்பாங்க. மொட்டை அடிக்காம ஏற்கனவே இருந்ததுல இருந்து ஒரு முடியை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அந்த சேஞ்ச் பண்ணுவோம். நேத்து பார்த்தவர் இன்னைக்கு பார்த்த வித்தியாசம் தெரியுமில்ல. நேத்து பார்த்தவர் இன்னைக்கு பார்க்கும்போது முடி வெட்டி இருந்தாருன்னா மூஞ்ச வேறையா தெரியும். அவர் முடி வெட்டினவரை பார்த்த உடனே சரி இவருக்கு எல்லா கடமையும் முடிஞ்சு போச்சு, இவர் ஹஜ்ஜி ஹஜ்ஜி கடமை முடிச்ச பிறகு அவர் சில காரியங்களை செய்யக்கூடாதுன்னு இருந்துச்சுல, அதெல்லாம் செய்யலாம். ஹஜ்ஜி கடமையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேட்டையாடக்கூடாது, புல் பூண்டுகளை பறிக்க கூடாது, இப்படியான சில கண்டிஷன் இருக்கும். அந்த கண்டிஷன்லாம் இவருக்கு இனிமே இல்ல. அப்ப ஒரு புல் பூண்டை போய் பறிச்சாருன்னா ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த அடையாளத்துக்காக வேண்டி சில சட்டங்கள்ல மாற்றம் வர்றதுக்காக வேண்டி ஒரு அடையாளமா சொல்லப்படுதே தவிர அந்த முடியை கொண்டு போய் காணிக்கையா கடவுளுக்கெல்லாம் கொடுக்கறது இல்ல. அவர் எங்க வேண்டாலும் எடுத்துக்கலாம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல எடுக்கணும் தேவையில்லை. அவர் தங்கியிருக்கிற ரூம்லயே கூட முடி எடுத்து போட்டு வந்துடலாம். கடவுளுக்குன்னு சொன்னா காபத்துல்லாவுல போயில எடுக்கணும் அப்படி கிடையாது. அவர் தங்கியிருக்கிற ரூம்ல கூட கூப்பிட்டு போய் நெஞ்சுக்கலாம், விளையாட வச்சு வலிச்சாங்கன்னு கூப்பிட்டு வந்துடலாம். அவரா செஞ்சுக்கிறது கூட மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஒரு அடையாளம். கடவுளுக்கு காணிக்க நினைச்சாருன்னா அவர் Islam த்துட்டு போயிடுறாரு. கடவுளுக்கு மயிர் காணிக்கை கொடுக்க முடியாது Islam த்துல. அதுல சொல்லுவாங்க சரி, கடைசியா பார்ப்போம் முடிக்கும் போது. ம் சரி, அடுத்து
வணக்கம்.
சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சபாஸ் எப்படி வலைக்கும் சலாம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏன்னா நான் முஸ்லீம் மதத்தை நேசிக்கிறேன்.
சரி,
இப்போ Quran வாசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அதுல உள்ள சில நல்ல வழிமுறைகள்லாம் எனக்கு ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது. அதனால நான் அதை பண்றேன், நேசிக்கிறேன். என்னோட நான் நானும் என்னோட முஸ்லீம் தோழி தான் வந்துட்டு மத்த எல்லாரும் சொன்னாங்க Quran ஐ வந்து ஹிந்துஸ் தொடக்கூடாது, அந்த தொழுகை விரிப்பு பக்கத்திலேயே போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் படிச்சது முஸ்லீம் காலேஜில் தான், கீழக்கரையில டிபிஏக்கில் படித்தேன். அதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அங்கே உள்ள முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு சுத்தி இருந்தவங்க எல்லாருமே முஸ்லீம்ஸ் தான். ஆனா முஸ்லீம்ஸ்லேயே சில பேர் இருப்பாங்க. எப்படி நான் சொன்ன பாருங்க, என் கூட படிச்சவங்களே இருக்காங்க. எப்படின்னா Quran பக்கத்துல உட்காரக்கூடாது, Quran ஐ தொடக்கூடாது அப்படின்லாம் சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் மீறி எனக்கு Quran இப்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஆனா அவங்களோட கூட மத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன இப்படி Quran லாம் சொல்லி தரீங்களே அப்படின்னா, நான் சொல்றேன் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக நான் ஃபாலோ பண்றேன். அதுல ஏற்பட்ட ஒரு படிச்சிட்டு இருக்கையில ஏற்பட்ட ஒரு சந்தேகம் தான். அதாவது மௌத்துக்கு பிறகு மறுமையில எல்லாரும் இறந்துருவாங்கல்ல, அப்ப வந்து முகமது நபி தான் ஃபர்ஸ்ட் எழுப்பப்படுறதாக Hadhees ல Hadhees ல நான் சொல்றேன். மௌத்துக்கு பிறகு முகமது நபி தான் ஃபர்ஸ்ட் எழுப்பப்படுவாங்களாம். மத்தவங்க எல்லாம் வந்து மக்கள்லாம் இறந்து போயிடுவாங்களாம். அப்படி இறந்து போன பிறகு எல்லாத்தையும் போய் வந்து அதை ஹஃபாத்து மக்க மக்கள் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு நபியாட்ட போய் கேக்குறாங்க சிபாரிசு. அதாவது ஹஃபாத்துனா சிபாரிசு கேக்குறாங்க.
எங்களை காப்ப அப்படிங்கிற மாதிரி சிபாரிசு கேட்கறாங்களாம். ஆனா யாருமே பண்ணலையாம். கடைசியில முகமது நபி வந்து ஹஃபாத் பண்றாரு. பண்ண உடனே கொஞ்சம் பேர் சொல்றாங்க லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்களாம். அப்படி சொன்ன உடனே அவங்க எல்லாம் சுமணம் போயிடறாங்களாம். ஆனா Quran ல என்ன சொல்றாங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது, யாருக்குமே எந்த விதமான பாராபட்சமுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கு எனக்கு இதுவே பெரிய டவுட்டா இருக்கு. அப்ப அது ஏன் நபிக்கு மட்டும் அப்படி, லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னவங்களுக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்? இது உண்மையா என்னங்கிறது எனக்கு பெரிய டவுட். நீங்க கிளியர் பண்ணுங்க. Thanks.
அது நல்லா Islam த்தை கொஞ்சம் நல்லாவே படிச்சுட்டு தான் கேட்கறாங்க. பேர் என்னம்மா சொன்னீங்க? பேர் சொல்லல.
பத்மாவதி, வடக்கு கரும்பு.
பத்மா. சரி, பத்மாவதி சகோதரி வந்து நல்ல அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. Quran ஐ படிக்கிறாங்க, Tamil மொழியில இருக்குது. Quran ஐ வந்து படிச்சு பார்த்துட்டு தான் கேட்கறாங்க. அதாவது Quran ல என்ன இருக்குன்னு கேட்டா, மறுமை நாள்னு ஒண்ணு இருக்குது. அவங்க கேட்ட கேள்விக்கு முன்னாடி அவங்க என்ன கேட்டாங்கன்னு விளங்கணும்ல. மறுமை நாள்னு சொன்னா இந்த உலகம் எல்லாம் ஒரு நாள் அழிக்கப்படும். இந்த உலகம் முழுசும் ஒரு நாள் அழிக்கப்பட்டு போயிடும். அழிக்கப்பட்ட பிறகு எல்லாரையும் கடவுள் வந்து திரும்ப உயிராக்குவார். அது கடவுளுக்கு பெரிய காரியம் இல்லை. அதாவது முதல்ல படைக்கிறது தான் எப்பவுமே கஷ்டம். ரெண்டாவது ஒன்றை தயாரிப்பது கஷ்டமே கிடையாது. இதை வந்து முத முத தயாரிக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். ரெண்டாவது தயாரிக்கும் மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி ஊத்திட்டு போயிடுவான், பெரிய கஷ்டம் கிடையாது. இப்ப கடவுள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளை படைச்ச கடவுள் திரும்ப ஒரு தடவை படைக்கிறது வந்து கடவுளுக்கு கடவுள் நம்ம நம்பின பிறகு, அவர் தான் நம்மளை படைச்சார் நம்பின பிறகு ரெண்டாவது தடவை படைக்கிற நம்புறது லேசு. கடவுளே நம்பாதவருக்கு வேணா கஷ்டமா இருக்கலாம். என்னை கடவுள் தான் படைச்சிருக்கா நான் நம்புறேன், என்னை பார்த்துட்டு இன்னொரு தடவை படைக்கிற பெரிய கஷ்டமா இல்ல. அப்ப எல்லாரையும் கடவுள் திரும்ப வந்து உயிர்ப்பிப்பார். உயிர்ப்பித்த பிறகு அந்த நியாய தீர்ப்பு நாள் அப்படி ஒரு நாள் இருக்குது. அதுல உலகத்தில் உள்ள எல்லாரும் நிறுத்தப்பட்டிருப்போம். அந்த நாள்ல வந்து அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். நல்லவர்களுக்கு சொர்க்கம், கெட்டவர்களுக்கு நரகம். அங்க நல்லவரா போய் சேர்றதுக்காகத்தான் இங்க சில தியாகங்களை மேற்கொள்ளணும். எதுக்கு Islam த்துல வந்து நாங்க தியாகம் கலப்படம் பண்ண வேணாம், ஃப்ராட் பண்ணாத, காசு கிடைக்குதுங்கிறதுக்காக வேண்டி அநியாயம் பண்ணாதன்னா அங்க போய் நெருப்புல போய் வாட்டிடக்கூடாதுங்கிறது தான், நரகத்தில் போற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க நடந்துகிட்டு இருக்கிறோம். அந்த நாளை பற்றி Quran இல் சொல்லும் பொழுது யாரும் அதுல பரிந்துரை எடுபடாதுன்னு இருக்கு. அங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு அங்க இடம் கிடையாது. யாரும் பரிந்துரை செய்வதற்கு எந்த இடமும் கிடையாதுன்னு Quran தெளிவா சொல்லுது. அந்த Quran வசனத்தை படிச்சிருக்கிறாங்க. மறுமையில வந்து ஏன்னா கடவுளுக்கு எல்லாம் தெரியும் போது இவர் நமக்கு வேண்டிய ஆள் தான், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னா அப்ப கடவுளுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி போயிடுது. அவர்கிட்ட போய் யார் ரெக்கமெண்ட்லாம் பண்ண முடியாது. அவரவர் என்ன செஞ்சாருன்னு கடவுளுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் அவர் தீர்ப்பு வழங்குவார்னு சொல்லி Quran ல தெளிவான வசனங்கள் இருக்குது. இது போக Quran அல்லாமல் நபிகள் நாயகத்தினுடைய உபதேசங்கள்னு சிலது இருக்குது. அதுல வந்து இது Quran உக்கு மாத்தமா தெரியக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. அதான் கேட்கிறாங்க. அதாவது நபிகள் நாயகம் வந்து மறுமை நாள்ல அந்த விசாரணைக்கு முன்னாடி கடவுள்கிட்ட பரிந்துரை செய்வாங்க. அவங்க யாருக்கெல்லாம் பரிந்துரை ரெக்கமெண்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க, யாரெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணலையோ அவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கன்னு நபிகள் நாயகம் சொன்னதாக அப்படி ஒண்ணு இருக்குது. இது ரெண்டும் ஒரு கான்ட்ரவர்சியா இருக்குன்னு அவங்க கேட்கறாங்க. விஷயம் வழங்குதா? கேள்விக்காக சொல்றேன். அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, Quran ல என்ன இருக்குன்னா மறுமையில் ரெக்கமெண்டே கிடையாது, யாரும் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு. லா தன்போகா ஷஃபாத்தும், எந்த ஒரு ஷஃபாத்தும் பரிந்துரையும் யாருக்கும் பயன் தராது அப்படின்னு இருக்குது. ஆனா இங்க என்ன இருக்கு, நபிகள் நாயகம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னு இருக்குது. ரெக்கமெண்ட் இல்லைன்னு Quran ல சொல்லுது. நபிகள் நாயகம் வந்து சிலருக்காக நான் பரிந்து பேசுவேன், அவங்க எல்லாம் சொர்க்கம் போவாங்கன்னு இருக்குதுன்னு கேட்கறாங்க. இது வந்து மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி தான் தெரியும், முரண் மாதிரி தெரியும். ஆனால் முரண் இல்லை. ஏன் முரண் இல்லைன்னா, அதே Quran ல ரெக்கமெண்டேஷன் இல்லைன்னு சொன்னா கடவுளா சிலருக்கு வந்து அவரா கூப்பிட்டு கொடுப்பார். அவரா கூப்பிட்டு நீ வந்து ரெக்கமெண்ட் பண்ணு. இது என்னன்னு கேட்டா கடவுள் தான் தீர்மானிக்கிறாரு. தீர்மானிக்கிற கடவுள் என்ன பண்றாருன்னு கேட்டா, எனக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்க நினைக்கிறாருன்னு வைங்க. அப்ப கடவுள் அங்க அழைச்சு சபையில் அழைச்சி நீ ஒரு ரெக்கமெண்ட் பண்ணு அப்படின்னு என்னை சொல்லுவார். என்னை விரும்பினார்னா, என்னைக்குன்னு இல்லை, எனக்கு இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், நீங்க உங்கள ஒரு ஆளா இருக்கலாம். ரொம்ப நல்லவர்னு கடவுளுக்கு யார் பிடிச்சி போச்சோ அவரை கூப்பிடுவார் கடவுள். இருக்காங்க இல்ல, இதுல ரெண்டு பேரும் பரிந்துரை பண்ணு அப்படின்னு கடவுள் சொல்லுவாரு. அந்த ரெண்டு பேரும் யாருன்னு அவரே சொல்லி கொடுப்பாரு. இந்த அவனுக்கு அவனுக்கு பரிந்துரை பண்ணு. இதுல வந்து அப்ப கடவுள் அந்த ரெண்டு பேரையும் முடிவு பண்ணிட்டாரு. அவர் முடிவு பிரகாரம் தான் சொர்க்கத்துக்கு போக போறாரு. கடவுள் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த நல்லவனுக்கு அந்த சபையில ஒரு அந்தஸ்து கொடுக்கறதுக்காக வேண்டி அவரா கூப்பிட்டு நீ ரெக்கமெண்ட் பண்ணு, என்கிட்ட பண்ணு, இன்னென்ன ஆட்களுக்கு பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி சொல்லும் பொழுது சில பேர் நல்லவர்கள் கடவுள் தேர்ந்தெடுத்தவர்கள்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது Quran ல எங்க இருக்குன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் யாரும் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாதுன்னு Quran வசனம் இருக்கு. பரிந்துரை செய்யலாம், ரெக்கமெண்ட் பண்ணலாம். எப்ப பண்ணலாம்னு கேட்டா கடவுளே கூப்பிட்டு சொல்லுவார். நல்லவரா வாழ்ந்தவனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கணும், எல்லாம் ஒண்ணாக முடியுமா? ரொம்ப நல்லவனா வாழ்ந்தவனுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவனுக்கு பாஸ் மார்க் வாங்கினவனுக்கு வித்தியாசம் இருக்குதுல்ல. பாஸ் மார்க் வாங்கினவன ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கணும்ல. நம்ம என்ன செய்வோம், சபையில தட்டி கொடுப்போம், நாலு பேருக்கு மத்தியில பாராட்டுவோம், அதுல அவனுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அது மாதிரி கடவுள் என்ன பண்றாருன்னா கூடுதல் சந்தோஷம் கொடுக்க நினைக்கிறார். அப்படி பண்ணும் பொழுது நபிகள் நாயகத்தை கூப்பிட்டு அவரா செய்வார்னு இல்லையா, முகமது முகமதே எழு எழுவீராக நபிகள் நாயகமே சொல்றாங்க. இறைவன் என்ன செய்வான்னா, முகமதே எழு, நீர் சிலருக்கு பரிந்துரை செய்யி அப்படின்னு இறைவன் சொல்லுவான். சொன்ன பிறகு முகமது என்ன செய்வார்னு கேட்டா சில பேருக்கு பரிந்துரை செய்வார். அப்படி பரிந்துரை செஞ்சவனே என்ன செய்வார்னு கேட்டா, கடவுள் நீ செஞ்சிட்ட, ஆனா தப்பு, இன்னென்ன ஆளுக்கு நீ பண்ணிருக்க கூடாது. இவங்க எப்படி ஆள் தெரியுமா, இவங்க நீ நல்லவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னை ஏமாத்திக்கிட்டு நல்லவனை நடிச்சவன் இவன்லாம், இவனுக்கெல்லாம் நீ பண்ணா ஏத்துக்கிற மாட்டேன்னு கடவுள் சொல்லுவாரு. அப்ப இதுல என்னத்துக்குன்னு கேட்டா, அவர் பரிந்துரை என்பது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான். முழுக்க முழுக்க கடவுள் தன்னுடைய அதிகாரத்தை தான் செயல்படுத்துறாரு தவிர, கடவுளை திருப்திப்படுத்தினா மட்டும்தான் நம்ம மோட்சம் அடையுமே தவிர, நல்லவர் பெரியவர் மகான்லாம் போயெல்லாம் மோட்சம் அடைய முடியாது. அப்ப முகமது செய்யும் பொழுதே கடவுள் சொல்வாரு, யா முகம்மது, முகமதே, உனக்கு பின்னால் இவர்கள் என்ன செய்தார்கள் என்று உனக்கு தெரியாது அப்படின்னு வருது Hadhees ல, அவர் சொன்ன மாதிரி Hadhees ல. அப்ப நபிகள் நாயகம் சில பேருக்கு பரிந்துரை செய்வாங்க. செஞ்ச பிறகு அதுல சில பேர் விஷயத்துல கடவுள் ஏத்துக்கிடுவாரு, சில பேர் விஷயத்துல ஏத்துக்கிற மாட்டாரு. அதை செய்யும் போது கூட கடவுளா கூப்பிட்டு சொல்லும் போது அவர் செய்வாரு. இது நபிகள் நாயகத்துக்கு மட்டுமானா இல்ல, நபிகள் நாயகம் கொஞ்சம் நிறைஞ்ச அதிகமான பேருக்கு பண்ணுவாங்க. உங்களுக்கோ எனக்கோ கூட இருக்கலாம். நல்லவர்களாக வாழ்ந்த எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள் தரப்படும் அப்படின்னு சொல்றதுனால இதுல எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் இல்லை. சரிதானா? அது ஒரு புஸ்தகம் வரும்.